வணக்கத்துடன் இது inba talks. தோழர்களே, தினமும் ஏதாவது ஒரு நல்ல செய்தியை உங்கள் முன்னால் எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும் அறியாத ஏதாவது ஒரு தகவலை மையப்படுத்திய செய்திகளோடு உங்களோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அது சார்ந்த சில கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றேன். இன்று வித்தியாசமாக ஒரு விடயத்தை குறித்து பேசலாம் என்று நான் நினைத்தேன். அது என்னவென்றால், நாம் எல்லோருமே வீட்டில் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொருளை மையப்படுத்தியதுதான். இந்த பொருளில் எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கின்றது, இதனை மையப்படுத்தி நாம் பயணித்தால் எவ்வளவு நன்மைகள் நம்மால் அடைய முடியும் போன்ற பல விடயங்களை குறித்த செய்திகள் இருக்கக்கூடிய காரணத்தினால் அது சார்ந்த ஒரு தேடலை எடுத்துக்கொண்டு உங்கள் முன்னால் வரலாம் என்று நான் நினைத்தேன். நீங்கள் அனைவருமே சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பொருளை குறித்து அறிந்திருப்பீர்கள். வெள்ளைப்பூண்டு என்று குறிப்பிடுகின்றார்கள். அந்த பொருளுக்கு வெள்ளை நிறத்தில் இருக்கும், ஏறக்குறைய வெங்காயம் போன்ற ஒரு கட்டமைப்பில் அது இருக்கும். இது அருகம்புல் போன்ற அந்த புல் வகைகளை சார்ந்த ஒரு தாவரம். இந்த தாவரம் மத்திய ஆசியாவில் இருந்துதான் பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக சீனாவிலும் இந்தியாவிலும் தான் இதன் விளைச்சல் அதிகமாக இருக்கிறது என்பது கருத்து. இந்த வெள்ளைப்பூண்டை மையப்படுத்தி பல செய்திகள் உண்டு. காரணம், இந்த வெள்ளைப்பூண்டு மருத்துவ குணங்கள் அதிகமுள்ள ஒரு உணவுப் பொருள் என்று கூட அதை வைக்கலாம். மருத்துவ குணங்கள் அதிகம் உள்ளது. அதுபோல இதை சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நாடுகளின் எண்ணிக்கையும் அதிகம். தற்பொழுது இந்த வெள்ளைப்பூண்டை மையப்படுத்திய சில அரிய செய்திகளை மட்டும் உங்கள் முன்னால் எடுத்து வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். வெள்ளைப்பூண்டை பல முறைகளில் நாம் உணவில் சேர்த்துக் கொள்கிறோம். ஒன்று சமையலோடு சேர்த்துக் கொள்கின்றோம். ஒரு சிலர் இந்த வெள்ளைப்பூண்டை தோல் எடுத்து அதை துண்டு துண்டுகளாக கட் பண்ணி அதனை தேனில் வைத்து ஊற வைத்து உண்ணக்கூடிய ஒரு களத்தை பார்த்திருக்கின்றோம். இன்னும் ஒரு சிலர் காலையிலே முழித்தவுடன் ஒரே ஒரு பூண்டு பச்சையாக எடுத்து உண்ணக்கூடிய ஒரு சூழலையும் பார்த்திருக்கின்றோம். இந்த பச்சையாக வெள்ளைப்பூண்டை நாம் உண்கின்ற பொழுது அல்சர் போன்ற குடல் சார்ந்த விடயங்கள் இருக்கக்கூடிய சூழலில் அது அதிகப்படுத்தக்கூடிய ஒரு களத்தை ஏற்படுத்திவிடும். எனவேதான் பச்சையாக வெள்ளைப்பூண்டு சாப்பிடுவதை தவிர்ப்பது சிறப்பு என்று குறிப்பிடுகின்றார்கள். இன்னொரு விடயம், தேனில் வெள்ளைப்பூண்டை வைத்து சாப்பிடக்கூடிய விடயம், அது அல்சர் போன்ற விடயங்களை அது அதிகப்படுத்தாது என்றும் காரத்தன்மையை அது கட்டுப்படுத்திவிடும். எனவே வெள்ளைப்பூண்டு சாப்பிடுகின்ற பொழுது நாவில் அல்லது தொண்டையில் ஏற்படுகின்ற காரத்தை அது கட்டுப்படுத்திவிடும் என்கின்ற காரணத்தினால் தேனில் போட்டு வெள்ளைப்பூண்டை சாப்பிடுவது சிறப்பு என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் முக்கியமாக இன்னொரு விடயத்தை சொல்கிறார்கள்.
அது என்னவென்றால், வெள்ளைப்பூண்டை ஒவ்வொரு பரலாக எடுத்து விட வேண்டும். அது தோலை நீக்கக்கூடாது. தோலை நீக்காமல் அந்த வெள்ளைப்பூண்டை ஒரு வனாலியில் போட்டு நன்றாக அதை வதக்க வேண்டும். அதாவது எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் நன்றாக வதக்குகின்ற பொழுது அந்த தோல் கருப்படைந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெள்ளைப்பூண்டு வெந்துவிடும். இதனை எடுத்து தினமும் 2-4 பூண்டு அந்த துண்டுகள் மட்டும் எடுத்து நாம் வெறும் வயிற்றில் அதை தினமும் சாப்பிட்டு வந்தால் நம் உடலில் பல அரிய விதமான மாற்றங்கள் ஏற்படும் என்று குறிப்பிடுகின்றார்கள். இதனால் அந்த வெள்ளைப்பூண்டை நாம் அது வனாலியில் இட்டு அதை சுடக்கூடிய அந்த சூழலில் நமக்கு அந்த அல்சர், குடல் சார்ந்த புண்ணுகள் இருந்தால் கூட அது எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த வனாலியில் போட்டு சுட்டெடுத்த இந்த வெள்ளைப்பூண்டு எந்த விதமான உடல் கூறுகளை அது சரிப்படுத்துவதற்கான ஒரு களத்தை கொண்டிருக்கிறது என்கின்ற பொழுது, அது முதல் முதலாக எதை குறிப்பிடுகிறார்கள் என்றால், இரத்தத்தை அது சற்று நீர்த்தன்மைக்கு மாற்றும் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படி நீர்த்தன்மைக்கு மாற்றக்கூடிய சூழலில் அந்த கார்டியாக் அரெஸ்ட் போன்ற அல்ல இதய அடைப்பு போன்றவைகள் ஏற்படுவது தடுக்கப்பட்டுவிடும் என்று குறிப்பிடுகின்றார்கள். வெள்ளைப்பூண்டை நாம் தினமும் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் இதயத்தில் இருக்கக்கூடிய அடைப்புகள் நீங்கும் என்றும், இதய அடைப்பு வராமல் தடுக்கும் என்றும், இதயத்தை பாதுகாப்பதற்கான களங்களை இது எடுக்கும் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். அதுபோல வெள்ளைப்பூண்டு இரத்த தமனிகளை சுத்தம் செய்வதற்கான ஒரு களத்தை எடுக்கும் என்கின்றதும் ஒரு சிறப்பான செய்தியாக இருக்கின்றது. அதுபோல புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கான ஒரு களத்தையும் இந்த வெள்ளைப்பூண்டு உருவாக்கி கொடுக்கிறது என்கின்ற செய்திகள் இருக்கின்றது. அதுபோல வெள்ளைப்பூண்டில் இருக்கக்கூடிய அலிசின் என்கின்ற அந்த ஒரு பொருள் ஆன்டிபயாட்டிக், அதாவது உடலில் எதிர்ப்புத்தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு களத்தை எடுக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவேதான் வெள்ளைப்பூண்டை தினமும் வறுத்து அல்லது சுட்டு 2 அல்லது 4 பூண்டுகள் வெறும் வயிற்றில் அதை உண்டு வந்தால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்ற கருத்துகள் பதிவிடப்படுகின்றது. ஆனால் வெள்ளைப்பூண்டை தொடர்ச்சியாக உண்டு, அதாவது நாம் இதே மாதிரி சாப்பிட்டு விட்டு வருகின்ற சூழலில் தீமைகளும் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். தீமைகளை பொறுத்த மட்டில் 2-3 தீமைகளைத்தான் சொல்கின்றார்கள். ஒன்று, வெள்ளைப்பூண்டை வெறும் வயிற்றில் சாப்பிடுகின்ற பொழுது நான் முன்பு குறிப்பிட்டது போலத்தான் அல்சர் போன்ற உடல் பாதிப்புகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த வெள்ளைப்பூண்டை சாப்பிடுகின்ற பொழுது அவர்களுக்கு அல்சர் அதிகரிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துவிடும்.
அதுபோல அறுவை சிகிச்சைக்கு செல்லக்கூடியவர்கள் வெள்ளைப்பூண்டை எடுத்துவிட்டு அறுவை சிகிச்சைக்கு செல்லக்கூடாது. காரணம், அவர்களுடைய இரத்தம் அது நீர்த்தன்மையை அதிகம் கொண்டதாக இருக்கும். எனவே அறுவை சிகிச்சை செய்கின்ற பொழுது இரத்தப்போக்கு அதிகமாவதற்கான ஒரு களத்தை கொண்டதாக இந்த வெள்ளைப்பூண்டு சாப்பிட்டு விட்டு நாம் அறுவை சிகிச்சைக்கு செல்கின்ற பொழுது அந்த ஒரு சிக்கல் ஏற்படுவதற்கான ஒரு களமாக அமைந்து விடுகின்றது. அதுபோல வெள்ளைப்பூண்டை நாம் பச்சையாக சாப்பிடுகின்ற பொழுது நம் வாயில் நாற்றம் ஏற்படுவதற்கான ஒரு களமும் இருக்கிறது. உடலில் சுரக்கக்கூடிய வேர்வைகள் போன்றவை ஒரு நாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு களத்தையும் உருவாக்கும் என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. மற்றபடி இந்த வெள்ளைப்பூண்டை நாம் சாப்பிடுகின்ற நேரத்தில் வயிற்றில் இருக்கக்கூடிய அனைத்து செரிமானம் சார்ந்த விடயங்களையும் அது சரி செய்யும் என்று குறிப்பிடுகிறார்கள். வாய்வு தொல்லைகள் இருந்தால் கூட வெள்ளைப்பூண்டை எடுத்து உண்பது என்பது சிறப்பு சேர்க்கும் என்று பலர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பயன்பெற்றவர்களும் இந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்கள். எனவே வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி வயிற்றில் இருக்கக்கூடிய பல விடயங்களில் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு களமாக வெள்ளைப்பூண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பெரும்பாலும் வெள்ளைப்பூண்டை எடுக்கக்கூடாது என்று தவிர்க்க வேண்டியவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்றால், கல்லீரலில் பிரச்சனை இருக்கக்கூடிய யாருமே வெள்ளைப்பூண்டை அவர்கள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். காரணம், அவர்களுடைய பாதிப்பை அது இன்னும் அதிகப்படுத்திவிடும் என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே கல்லீரலில் ஏற்காவது பாதிப்பு இருக்கிறது, அல்சர் போன்ற அந்த குடல் புண்கள் இருக்கிறது, இந்த இருவருமே வெள்ளைப்பூண்டை வெறும் வயிற்றில், அது சுட்டாக இருந்தாலும் சரி, தேனில் போட்டு இருந்தாலும் சரி, பச்சையாக இருந்தாலும் சரி, சாப்பிடுவதை தவிர்த்துவிட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதுபோல அறுவை சிகிச்சைக்கு செய்யக்கூடியவர்களும் இந்த வெள்ளைப்பூண்டை தவிர்த்துவிட வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த வெள்ளைப்பூண்டை மையப்படுத்தி பல விடயங்கள் மனதிற்குள்ளும் நாம் அறியக்கூடிய செய்திகளாக இருக்கக்கூடிய களங்களை குறித்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எதுவாயிருந்தாலும் ஒரு புதிய செய்தியை சொல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில்தான் இந்த வெள்ளைப்பூண்டை மையப்படுத்திய இந்த தகவலை நான் உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். இதை குறித்த செய்திகள் உங்களுக்கு ரசிப்பை கொடுத்தது என்றால், அல்லது இது ஒரு பயனுள்ள செய்தியாக இருந்தால் எங்களுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்கள். தொடர்ந்து நாங்கள் உங்களுக்கு இது போன்ற பல காணொலிகளை வெளியிட்டுக் கொண்டே இருப்போம். நன்றியுடன் இன்பா.